அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையிலே பெரும்பாலானவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்கள் என்பது ஹதீஸிலே தெளிவாக பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக சில நபர்கள் தொழுகையிலே அவசரம் காட்டுகின்றார்கள். உதாரணத்திற்கு நம் பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு தலைவரையோ அல்லது வேறு கட்சியினுடைய தலைவர்களையோ ஒரு முதல்வரையோ நாம் சந்திக்கக்கூடிய நேரத்திலே அவரோடு அதிகமான நேரத்தை செலவிட வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் தொழுகை என்பது அல்லாஹ்வோடு நேரடியாக ஒரு அடியான் சந்திக்கக்கூடிய நெருங்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நாம் இந்த முறிவை, இந்த சந்திப்பை வேகமாக முறித்துவிட்டு வெளியே வருகிறோம். ஆனால் மனிதர்களிடத்திலே அந்த சந்திப்பை அதிகப்படுத்தி கொண்டு, அந்த நேரத்தை அதிகப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதைத்தான் நாம் முதலிலே சொன்னோம். நம்மளுடைய வார்டினுடைய கவுன்சிலரை நாம் பார்த்தால் நேரம் அதிகமாக செலவிடுவோம். இந்தந்த பகுதியிலே இந்தந்த கோளாறுகள், இந்தந்த தவறுகள் இருக்கிறது, இந்தந்த பிரச்சனைகள் இருக்கிறது என்று நேரம் அதிகரித்து நாம் அதை சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய இந்த தொழுகையிலே நாம் வேகமாக முறித்துவிட்டு வருகிறோம். நம்மளுடைய குறைகளை அல்லாஹ்விடத்திலே சொல்லுவது கிடையாது. குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அகமதிலே பதினோராயிரத்தி நூத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. திருடர்களில் மிக மோசமான திருடன் யார் தெரியுமா? தொழுகையிலே திருடுபவன் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகையில் எப்படி திருட முடியும் என்று. அந்த தொழுகையிலே அவன் தன்னுடைய ருக்குவையும் சுஜூதையும் சஜிதாவையும் பூரணமாக செய்யாதவனே அந்த திருடன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அருமை சகோதரர்களே, வேக வேகமாக சில நபர்கள் நம் பள்ளியிலே உட்கார்ந்திருப்போம், அடுத்த தொழுகைக்காக காத்துக்கொண்டு ஒருவர் வருவார், வேக வேகமாக இரண்டு ரக்காயத்தையும் நான்கு ரக்காயத்தையும் வேகமாக தொழுதுவிட்டு சென்று விடுவார். நிச்சயமாக அது தொழுகை அல்ல. ஏனென்றால் தொழுகை அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்துகிற ஏற்படுத்துகிறது, சந்திப்பை ஏற்படுத்துகிறது. ஆக தொழும்போது ருக்குவையும் சஜிதாவையும் பூரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி ருக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் படித்துவிட்டு நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்ளுவோம். வேகமில்லாத தொழுகையாக நம்முடைய தொழுகையை பொறுமையோடு அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நெருங்கக்கூடிய ஒன்றாக இந்த தொழுகை இருக்கிறது என்பதை மனதிலே கொண்டு நம்முடைய தொழுகையை அமைத்துக் கொள்வோம்.